பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 9, இறைவார்த்தை 25. ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணைநாதர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் நீங்கள் தேடி வந்திருக்கக்கூடிய தெய்வம் உண்மையுள்ள தெய்வம், வாழுகின்ற தெய்வம், உயிருள்ள தெய்வம், உங்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து உங்களை மீட்ட தெய்வம். எனவே அவருடைய விருப்பமெல்லாம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், பேறு பெற்றவர்களாய் இருக்க வேண்டும், உண்மையோடும் உத்தமத்தோடும் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், எப்பொழுதும் அவரை உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். தாவீது சொன்னது போல், என் ஆண்டவரை நான் எப்பொழுதும் எனது மனக்கண்களுக்கு முன்பாக வலப்புறத்தில் வைத்திருக்கிறேன் என்று சொன்னதுபடி நீங்களும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மன கண்களுக்கு முன்பாக வைத்து நடக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய குணம் மாறும். இந்த நாளிலே நாம் ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றோம், அது உண்மை. நமது நற்குணத்தை பெற்றுக்கொள்வது எப்படி? இந்த உலகத்தில் எல்லா மனிதருமே நல்ல குணத்தோடு பிறக்கிறார்கள். எனவேதான் ஒரு மனிதனுக்கு குழந்தை பிறந்த உடனே அங்கே வான தூதர்கள் புடை சூழ்ந்து அவர்களை போற்றக்கூடியவர்களாயிருக்கிறார்கள். ஏனென்றால் கள்ளம் கபடமற்ற அந்த உள்ளத்தை அவர்கள், அந்த குழந்தைகள், குழந்தை செல்வங்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அதனால்தான் அவர் சொன்னார், குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், நான் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும், நான் அவர்களை தொட வேண்டும் என்று சொன்னார். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய பாதத்தில் அர்ப்பணித்து இருக்கிறீர்கள். அவர்களுக்காக இரவும் பகலும் செபித்து நல்ல குணத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி மன்றாடி இருக்கிறீர்களாம். அவ்வாறு செய்ய தவறி இருந்தீர்கள் என்றால் இதுதான் உங்களுக்கு ஒரு சரியான தருணம். இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் மன்றாடுங்கள். ஆண்டவரே, நல்ல ஒரு மனப்பாங்கை என்னுடைய குழந்தைகளுக்கு கொடுமையா என்று சொல்லி கேளுங்கள். உண்மையிலே ஆண்டவர் கொடுப்பார்.
அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நற்செய்தியில் இருந்து ஒரு வாசகத்தை வாசிக்க கேட்டோமே. ஒருவர் உலகம் முழுவதும் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய வாழ்க்கையை இழப்பார் எனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, இது உயிருள்ள வார்த்தை. நம்மளுடைய வாழ்க்கையை ஆய்ந்து அறிந்து பார்க்கும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஏன் தெரியுமா? நம்மிடம் பொன் இருக்கின்றது, பொருள் இருக்கின்றது, சொத்து இருக்கின்றது, நல்ல வசதியான வாழ்க்கை இருக்கின்றது, கார் இருக்கின்றது, பங்களா இருக்கின்றது, பிள்ளைகள் நல்ல இடத்தில் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இவையெல்லாம் சரிதான். ஆனால் நாம் நமது வாழ்க்கையை தொலைத்து விட்டோம் என்றால், தாறுமாறாக வாழ்ந்து நம்மளுடைய நற்குணங்களை இழந்து விட்டோமே என்றால் அதனால் கிடைக்கும் பயன் என்ன என்பதையும் அறிந்து இருக்க வேண்டும். என்னிடம் எல்லா வசதிகளும் இருக்கிறது என்றால் நான் மற்றவர்களுக்கு உதவி செய்வேன், ஏழை எளிய குழந்தைகளை நான் படிக்க வைப்பேன், இல்லாதவர்களுக்கு உதவி செய்வேன் என்கின்ற ஒரு நல்ல குணம் உங்களுக்குள் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு தங்குவார். உங்களுடைய உள்ளம் ஆண்டவர் தங்கக்கூடிய ஆலயமாக இருக்கும். பரிசுத்த ஆவியானவரும் செயலாற்றுவார். இந்த தவசு காலங்களிலே நாம் இன்னும் அதிகமாக ஆண்டவரிடம் மன்றாடுவோம். இயேசுவே, உமோடு கூட இருக்கவும் உமது திட்டத்தை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய மனப்பாங்கை, நற்குணத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி நீங்கள் கேளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையை உற்று கவனியுங்கள். அவர் செல்கின்ற இடங்களிலெல்லாம் நன்மைகளை செய்து கொண்டு சென்றார். அதை கேள்விப்பட்ட ஒரு சகோதரர், அவருடைய பெயர் சக்கேயு, அவர் வரி தண்டுபவராய் இருந்தார் என்றும் லூக்கா நற்செய்தி 19வது அதிகாரம் 1-10 வரை அவருடைய செயல்பாடுகளை குறித்து சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்க விருப்பப்படுகின்றார். அங்கே இருந்த ஒரு அத்தி மரத்தின் மீது ஏறுகின்றார். ஏன் தெரியுமா? அவர் மிகவும் குள்ளமாக இருந்தார். கூட்டம் அலைமோதி கொண்டு வருகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகின்றார். எல்லோரும் அவரை பின்தொடர்கிறார்கள். எல்லோரும் அவரை தொட வேண்டும் என்று விருப்பப்படுகிறார்கள். ஆனால் இந்த குட்டையாக இருந்த வரி தண்டுபவரான சக்கேயு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் எப்படியாவது பார்க்க வேண்டும் என்று சொல்லிதான் அந்த மரத்தில் ஏறினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கூட்டத்தில் அவருடைய மனநிலையை அறிந்தார். அவருடைய சிந்தனைகளை அறிந்தபடியினால் அவர் சொன்னார், சக்கேயு, நீ இறங்கி வா, இன்று உன்னுடைய வீட்டிலே நான் விருந்து உண்ண வேண்டும் என்று. அதை கேட்ட உடனே அவருக்கு எட்டற்ற மகிழ்ச்சி, அவருடைய உள்ளத்தில் ஒரு சந்தோஷம். ஏனென்றால் அவர் வரி வசூலிக்கிறபடியினால் மக்கள் நடுவிலே அவர் ஒரு பாவி என்று சொல்லி மக்கள் முத்திரை குத்தி வைத்திருந்தார்கள். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பாவியை தேடி போகின்றார். மனிதர்களுடைய பார்வையில் பாவியாகப்பட்ட சக்கேவியை தேடி போகின்றார். அவருடைய குணத்தை மாற்றுவதற்காக, அவரிடம் இருக்கக்கூடிய அந்த நல் குணத்தை அவருக்கு வெளிப்படுத்துவதற்காக அவருடைய வீட்டிற்குள் கடந்து செல்கின்றார். அங்கு நடந்தது என்ன? உடனே ஆண்டவருடைய பாதம் அந்த வீட்டில் பட்ட உடனே அவர் மனம் மாறுகின்றார். என்ன சொல்கின்றார்? நான் யாரையாவது ஏமாற்றி வாங்கி இருந்தால் 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன், என்னுடைய சொத்தில் பாதியை நான் கொடுத்து விடுகிறேன் என்று அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக சொல்லுகின்றார். உடனடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை என்ன தெரியுமா? இப்பொழுது இந்த வீட்டில் மீட்பு உண்டாயிற்று என்று. அதே போல் இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வீட்டிற்குள் கடந்து வந்தால் இவ்வாறு சொல்ல முடியுமா? இந்த வீட்டில் மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி உங்களுடைய நற்குணத்தை புரிந்து கொண்டு அதை வெளிப்படுத்தும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்ய முடியுமா? கண்டிப்பாக முடியும். நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், அந்த சக்கேயோ போல மனம் மாற வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய தவறை புரிந்து கொண்டு அவரிடம் மன்றாடும் பொழுது உண்மையிலே அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், திருத்துதர் பணிகள் 3வது அதிகாரம் 19வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உங்கள் பாவங்கள் போக்கும் பொருட்டு மனம் மாறி அவரிடம் திரும்புங்கள். பிரியமானவர்களே, இது மனமாற்றத்தின் காலம். நாம் மனம் மாறவில்லை என்றால் உண்மையிலே நாம் எவ்வளவு சொத்து வைத்திருந்தாலும், எவ்வளவு பணங்கள் இருந்தாலும், கார் பங்களாவில் நாம் வைத்து சந்தோஷமாக ஒரு லக்ஸரி லைஃப் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் ஆண்டவர் நமது வாழ்க்கையில் கடந்து வர மாட்டார். எனவே நமக்கு நற்குணங்களை தரக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம், கல்வாரி நாதரிடம் சில மணித்துளிகள் மன்றாடுவோமா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியை தந்தையே, இந்த புதிய நாளுக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய நற்குணத்தை கண்டு எங்களுடைய வீட்டிற்குள் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒருவேளை தகப்பனே, உலக சூழ்நிலையில் சிக்கிக்கொண்டு பாவத்திற்கு அடிமையாகி நீர் எங்களுக்குள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நற்குணத்தை இழந்து போய் இருக்கின்றோம். இந்த நாளிலே நீர் விரும்பக்கூடிய அந்த மனநிலையும் அந்த குணமும் எங்களுக்குள் கடந்து வருவனவாக.
எங்களுடைய பாவங்கள் போக்கும் பொருட்டும் இதோ மனம் மாறி உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. சக்கேயுவின் வீட்டிற்குள் கடந்து சென்றதை போல் எங்களுடைய வீட்டிற்குள்ளும் கடந்து வாரும் தகப்பனே. உம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். எங்களோடு தங்கிவிடும் அப்பா. நீர் எங்களோடு இருக்கும் பொழுது எங்களால் எந்த காரியங்களையும் செய்ய முடியும். எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுடைய மனநிலையும் மாற்ற முடியும் தகப்பனே. நாங்கள் எப்பொழுதும் உமது கரங்களில் இருந்து செயலாற்ற நீர் எங்களோடு தங்கும் ஆண்டவரே. தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்குணத்தை கொண்டிருக்கக்கூடிய நாம் அதை பயன்படுத்துவோம், அதன்படி வாழ்வோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து ஆசீர்வதிப்பார். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை சந்தோஷத்தோடு பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.